அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பச்சரிசி, புழுங்கரிசி, உளுத்தம்பருப்பு, அவல், இது நாளையுமே வச்சு ஒரு அருமையான டிஃபன் செய்யலாம். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் ரேஷியோ சொல்கிறேன். நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த சைஸ் டம்ளரில் எடுத்தோமோ அதே சைஸ் டம்ளரில் வந்து 2 டம்ளர் புழுங்கரிசி, அரை டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு, 1 டம்ளர் வந்து அவல். இதுதான் ரேஷியோ. இது 2 டம்ளர் பச்சரிசி, 2 டம்ளர் புழுங்கரிசி, உளுத்தம்பருப்பு அரை டம்ளர், அவல் வந்து 1 டம்ளர். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 டம்ளர் பச்சரிசியை வந்து சேர்த்துடலாம். ஒரே சைஸ் டம்ளராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க எல்லாமே. 2 டம்ளர் புழுங்கல் அரிசி. இப்போ இதோட கூடவே வந்து நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் உளுந்தையும் வந்து சேர்த்துடலாம். அவல் வந்து நம்ம லேட்டாக தான் ஊற வைக்கணும். இப்போ இதை மட்டும்தான் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஊற வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறணும். இங்கே வந்து நம்ம எடுத்து வச்ச அவல் இருக்குது, அதை வந்து எப்போ ஊற போடணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இது மட்டும் ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். அரிசி உளுந்து 4 மணி நேரம் ஊறணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த அரிசி உளுந்து ஊறி ஒரு 3 மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து பாருங்கள், இங்கே இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச இந்த 1 கப் அவலை வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அவலை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணி இப்போ நம்ம தண்ணி விட்டாச்சு. இந்த அவலும் ஒரு 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதுவும் ஒரு 3 மணி நேரம் ஊறி இருக்குது. இதுவும் இன்னொரு 1 மணி நேரம் ஊறட்டும். மொத்தமாக வந்து இது ஒரு 4 மணி நேரம் ஊறணும். இது வந்து ஒரு 1 மணி நேரம் ஊறணும். 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ அவல் ஊறி ஒரு 1 மணி நேரம் ஆகிடுத்து பாருங்கள். அவல் வந்து நல்லா ஊறிருக்கு. அதே மாதிரி அரிசி உளுந்தும் 4 மணி நேரம் நல்லா ஊறிடுத்து. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம ஊறின அரிசி உளுந்தை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தேவைப்படும் போது கொஞ்சமாக மட்டும் தண்ணியை நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மாவாக வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து பெரிய மிக்சிங்கிறதுனால இதில் போட்டு அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஃபஸ்ட்டு செட்டை வந்து நம்ம அரைச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக சூப்பராக அரைஞ்சி வந்துருக்குன்னு. அதை வந்து நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். நான் வந்து இன்றைக்கி 2 பேட்சாக அரைக்கிறனால ஃபஸ்ட்டு பேட்சை நம்ம அரைச்சிட்டு சேர்த்தாச்சு. இப்போ இன்னொரு பேட்சில் பாருங்கள், ஊறின அரிசி உளுந்த மீதி இதை உள்ளே போட்டிருக்கேன். இப்போ இதோட கூடவே வந்து பாருங்கள், நல்லா ஊறின இந்த அவலையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்து அரைச்சதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு மாவை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
இப்போ இதில் எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா அடி ஒட்ட 2 செட்டாக நம்ம மாவு அரைச்சிருந்தோம். அதனால் எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. எனக்கு வந்து கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்சில் அரிசி உளுந்து மட்டும் அரைச்சோம். நெக்ஸ்ட் பேட்சில் வந்து நம்ம அவலும் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் இது 2 பேட்சும் நல்லா நல்லா சேர்கிற மாதிரி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும், இருக்கட்டும். இப்போ ஒரு 8 மணி நேரம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி ஒட்ட எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பெல்லாம் வேறு போட்டுட்டோம். அதனால் நம்ம அப்படியே தோசை வைக்க வேண்டியதான். தோசை மாவு வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஒரு சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த தோசைக்கு இந்த சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து கடாயில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். பெருங்காயம், 2 பச்சை மிளகாய் வந்து நல்லா இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சியை வந்து நல்லா சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி துருவலையும் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா கலக்க வேண்டியதான். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடி ஆகட்டும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே வந்து இப்போ நல்லா தாளிச்சாச்சு. இப்போ இதில் பாருங்கள், 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து நம்ம எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கணும். அதனால் தேவையான அளவு உப்பை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த உப்பு மஞ்சள் பொடி வந்து நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த காய்கறிகள், இந்த வெங்காயம் எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா வேகணும். நல்லா வதங்கி வரட்டும். கலந்துக்கலாம்.
கொஞ்சமாக இதில் வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. காய்கறிகள் எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம கடலை மாவை வந்து சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் கடலை மாவை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பைண்டிங்காக தான் நம்ம இதை வந்து சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்தனால எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட் ஒரு கொதி மட்டும் வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா இன்னும் கொஞ்சம் பாருங்கள், கிரேவி வந்து நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் அட்டகாசமாக ரெடியாக எடுத்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்கள், தோசை கல் வந்து நல்லா ஹீட் ஆயாச்சு. ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சிட்டோம். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ண மாவை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா சுற்றி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை இது. இப்போ நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுறலாம். இந்த சைடு நல்லா ரெடி ஆகட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு ரெடி ஆகட்டும், இருக்கட்டும். இப்போ நம்மளோட தோசை ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவல் தோசை. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணியிருந்தோம். ரெண்டோட காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அவல் தோசை பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான தோசையும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் இந்த அவல் தோசை சைட் டிஷ் காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.